மனித உரிமைகள் ஆணைக்குழு இதனை விசாரணை செய்ய தயாராகிறது. எனவே கடந்த சிவராத்திரி தினமன்று வவுனியா வெடுக்குநாறு மலையில் இடம்பெற்ற அசம்பாவித சம்பவங்கள் தொடர்பாக வவுனியா பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு நேற்று விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறது. குறித்த விசாரணையில் தொல்பொருள் திணைக்களத்தின் அதிகாரிகள், ஆலயத்தின் செயலாளர் மற்றும் போலீசாரால் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஆலயத்தின் செயலாளர் தாங்கள் தொல்லியல் இடங்களை சேதப்படுத்தியதாக தொல்பொருள் திணைக்களத்தினர் சில ஆவணங்களை வழங்கியிருந்தனர். குறிப்பாக மலை உச்சியில் தீ மூட்டியதாக ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார்கள். அதனாலேயே கைதிகள் இடம்பெற்றதாக தெரிவித்தார்கள். நாங்கள் அதனை எரித்தமைக்கான எந்த ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்படவில்லை. அத்துடன் அவர்களது கருத்துக்களிலும் முரண்பாடுகள் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் தீ மூட்டியதாக இவர்கள் காட்டிய புகைப்படமானது முதல் நாள் இரவில் அங்கு காவல் கடமையில் இருந்த நெடுங்கணி போலீசார் கொளுத்தியதற்கான சான்றுகளை நாம் வெளிப்படுத்தி இருந்தோம். அந்த புகைப்படத்தை அவர்கள் இங்கே சமர்ப்பித்திருந்தார்கள். இது முற்றிலும் பொய்யானது, இதனை நாம் சுட்டிக்காட்டினோம் என்றார். இதேவேளை குறித்த விசாரணை தொடர்ச்சியாக இடம்பெறவுள்ளதோடு வரும் நாட்களில் நெடுங்கணி போலீசார் மற்றும் வனவள திணைக்களத்தினரும் அழைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிற தகவலாக இந்த பிரச்சினை இவ்வாறு தொடர்ந்து செல்கிறது.